அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள் அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் 3 நீத்தார் பெருமை குறள் எண் 22. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொன்றற்று. குறளை திரும்ப சொல்றேன். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. குறள் விளக்கம்: உலகத்துல எத்தனை பேரு இறந்திருக்காங்கன்னு எப்படி சொல்ல முடியாதோ அதே மாதிரி உண்மையிலேயே துறவிகள் எத்தனை பேரு எண்ணி சொல்ல முடியாது. குறள் விளக்கத்தை திரும்ப சொல்றேன். உலகத்துல எத்தனை பேரு இறந்திருக்காங்கன்னு எப்படி சொல்ல முடியாதோ அதே மாதிரி உண்மையிலேயே துறவிகள் எத்தனை பேரு எண்ணி சொல்ல முடியாது. நன்றி. நாளைக்கு பார்க்கலாம். இந்த குறளுடைய கிளியர் வீடியோவை கீழே ப்ளே பட்டன்ல கொடுத்துருக்கேன், பாருங்க.